வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்படவுள்ள நிலையில் நாடாளுமன்றத்தில் பலத்த பாதுகாப்பு. தூதரகங்களில் அரசியல் நியமனங்களை மேற்கொள்ள தயாராகும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். ரணிலின் முடிச்சலில் சிக்கிக் கொள்ளாதீர்கள், கண்டன போராட்டம் நாளை. கவ்பே தளம் உட்பட புதிய டிஜிட்டல் திட்டங்கள் அறிமுகம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். வரவு செலவு திட்டம் எதிர்வரும் 17ஆம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ள நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்படும் என பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலிஷ் இன்று அறிவித்தார். இதன்படி பொது வாகனம் நிறுத்துமிடம் மூடப்படும் என்பதுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் மனைவி அல்லது கணவரை மாத்திரமே அழைத்து வர முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேறு எந்த ஒரு விருந்தினர்களையும் அழைத்து வரக்கூடாது என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அழைக்கப்பட்ட விருந்தினர்களுக்கு மாத்திரமே நாடாளுமன்ற அரங்கம் திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் முக்கிய நாடுகளிற்கான தூதரகங்களின் வெற்றிடங்களுக்கு அரசியல் நியமனங்களை மேற்கொள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தீர்மானித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின் அமெரிக்காவிற்கான இலங்கை தூதுவர் மஹிந்த சமரசிங்க தவிர்த்து ஏனைய அனைத்து அரசியல் நியமனங்களாக நியமிக்கப்பட்ட தூதர்களை மீள அழைக்க வெளியுறவுத்துறை அமைச்சு நடவடிக்கை மேற்கொண்டிருந்தது. சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து பணியாற்றுவதற்காக மஹிந்த சமரசிங்க குறித்த பதவியை தொடர வேண்டும் என கூறி அவர் குறித்த பதவியில் தொடர்ந்து நீடிப்பது நியாயப்படுத்தப்பட்டது. எனினும் தூதர்கள் மீள அழைக்கப்பட்டதன் காரணமாக வெற்றிடமாக்கப்பட்ட பதவிகளுக்காக புதிய நியமனங்களை மேற்கொள்ள அரசாங்கம் தற்பொழுது தயாராகி வருகின்றமை தெரிய வந்துள்ளது. அதன்படி இந்தியாவிற்கான உயர் ஸ்தானிகராக மகேஷினி கொலன்னி நியமிக்கப்படவுள்ளார். இவர் வெளியுறவு அமைச்சில் தொழில்முறை ராஜதந்திர சேவையின் அதிகாரி ஒருவராவார். ஜப்பானுக்கான புதிய தூதரக பேராசிரியர் ஜனக குமாரசிங்க நியமிக்கப்படவுள்ளார். ஜப்பானுக்கான புதிய தூதராக பேராசிரியர் ஜனக குமாரசிங்க நியமிக்கப்படவுள்ளார். முன்னாள் விமானப்படை தளபதி உதேனி ராஜபக்ச தென்னாப்பிரிக்காவிற்கான தூதராக நியமிக்கப்படவுள்ளதாக அரசாங்கத்தின் தகவல் அறியும் வட்டாரங்கள் கூறுகின்றன. இதேவேளை பிரித்தானியாவிற்கான உயர்ஸ்தானிகராக நிமல் சேனாதீர நியமிக்கப்படவுள்ளதுடன் அவர் தற்பொழுது ஸ்கொட்லாந்தில் தனது முனைவர் பட்டத்தை தொடர்ந்து வருகின்றமை தெரிய வந்துள்ளது. பேராசிரியர் அருஷா குரே ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதராக நியமிக்கப்படவுள்ளதாகவும் அரசாங்கத்தின் தகவல் அறியும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் தற்பொழுது ஆட்சி அமைத்துள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதிர்க்கட்சியாக இருக்கும் சந்தர்ப்பத்தில் தூதரகங்களை அரசியல் மயமாக்குவது குறித்து பல விமர்சனங்களை எழுப்பி வந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. ரணிலின் முடிச்சில் சிக்கிக் கொள்ளாதீர்கள் என்ற தொனிப்பொருளில் சஜித் பாதுகாப்பு இயக்கம் ஏற்பாடு செய்துள்ள கண்டன போராட்டம் நாளை இடம்பெறவுள்ளது. அதன்படி ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி தலைமையகத்தில் நாளை காலை 10 மணிக்கு இந்த கண்டன பேரணி இடம்பெறவுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி அமைப்பதற்கு எதிராக இந்த கண்டன போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. போராட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொள்ளவுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. குறித்த கண்டன போராட்டம் தொடர்பில் மேலதிக தகவல்கள் அறிந்து கொள்ள 0716631043 என்ற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுமாறு சஜித் பாதுகாப்பு இயக்கம் ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவாளர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மற்றொரு கட்டமாக கொழும்பு மாநகர சபை மற்றும் மேல் மாகாண கழிவு முகாமைத்துவ அதிகார சபையுடன் இணைந்த முப்படைகள் மற்றும் சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் தலைமையில் கொழும்பு பேருவாவி மற்றும் அதன் சுற்றுப்புறங்களை சுத்தம் செய்யும் திட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. கொழும்பின் மைய பகுதியில் அமைந்துள்ள ஒரு தனித்துவமான இடமாக கருதப்படும் பேரவாவியை புதுப்பிப்பது, தூய்மையாக பராமரிப்பதே இந்த விசேட திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இந்த முயற்சியின் கீழ் பேருவாவியின் முக்கிய பகுதிகளில் குறிப்பாக நவ மாவத்தை, பெரஹெரா மாவத்தை மற்றும் கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதிகளை சுற்றியுள்ள பகுதிகளிலும் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. இலங்கை அரசாங்கம் கௌபேதள உட்பட 3 புதிய டிஜிட்டல் திட்டங்களை அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. வரிப்பணம் உட்பட பல்வேறு அரச கொடுப்பனவுகளை கௌபேப் தளத்தில் ஊடாக மக்கள் நேரடியாக செலுத்த முடியும். 16 திணைக்களங்களையும் 50 சேவைகளையும் உள்ளடக்கிய வகையில் ஆரம்ப கட்டமாக இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் 3 மாதங்களுக்குள் 30ற்கு அதிகமான அரச நிறுவனங்களை இத்திட்டத்தின் கீழ் கொண்டு வருவதும் இவ்வருட இறுதிக்கு பெரும்பாலான அரசு நிறுவனங்களை இத்திட்டத்தின் கீழ் கொண்டு வருவதும் அரசாங்கத்தின் நோக்கமாக உள்ளது. அரசிற்கான வரிப்பணம் உட்பட அனைத்து கொடுப்பனவு முறைகளையும் டிஜிட்டல் மயமாக்கும் நோக்கில் கவ்பே முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. போக்குவரத்து விதிகள் மீறல் தண்ட பணத்தை கூட இத்திட்டத்தின் ஊடாக செலுத்த முடியும் என அரசாங்கம் கூறியுள்ளது. நாட்டை டிஜிட்டல் மயமாக்குவதை நோக்கமாக கொண்ட ஆரம்ப கட்டமான திட்டமே இது. எதிர்வரும் 5 வருடங்களில் மக்களை முழுமையாக டிஜிட்டல் மயப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதனூடாக மக்களுக்கு ஏற்படும் வீண் அலைச்சல்கள், நேரம் மற்றும் கால விரயங்கள் தவிர்க்கப்படும் என அரசாங்கம் கூறியுள்ளது. அத்துடன் இத்திட்டத்தினூடாக ஊழல் மோசடிகளும் ஒழிக்கப்படும் எனவும் அரசு எதிர்பார்க்கின்றது. ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை பெற்றுக்கொள்ள மக்கள் கொழும்பிற்கு கடந்த காலத்தில் வர வேண்டியுள்ளது. இன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள டிஜிட்டல் முறையினூடாக பிரதேச செயலகத்திலேயே தமது விண்ணப்பங்களை டிஜிட்டல் முறையினூடாக வழங்கி ஆவணங்கள் கொழும்பில் உறுதிப்படுத்தப்பட்டதும் குறித்த நிதியை அங்கே பெற்றுக்கொள்ள முறைமையும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போன்று வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் பிறப்பு, இறப்பு மற்றும் திருமண சான்றிதழ்களின் நகல்களை இலங்கை தூதரக பணியகங்களில் மின்னணு முறையில் பெற அனுமதிக்கும் வசதியும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் வாழும் இலங்கையர்களின் நன்மை கருதி இத்திட்டம் இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. அடுத்து வருவது உலக செய்திகள். அமீரக அரசு பலஸ்தீன மக்களுக்கு அனுப்பியுள்ள நிவாரணப் பொருட்களை காசாவிற்கு எடுத்து சென்று விரைவாக பொதுமக்களுக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. துபாய் ஹம்பிரியா துறைமுகத்தில் இருந்து பலஸ்தீன மக்களுக்காக அனுப்பி வைக்கப்பட்ட 5800 தொன் நிவாரணப் பொருட்கள் அடங்கிய சிறப்பு கப்பல் எகிப்து அரிஷ் துறைமுகத்தில் சென்றடைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நிவாரணப் பொருட்கள் காசாவிற்கு எடுத்து சென்று விரைவாக பலஸ்தீன மக்களுக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இது குறித்து அமீரக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, காசா பகுதியில் வசித்து வரும் மக்கள் இஸ்ரேல் நாட்டின் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த தாக்குதலில் பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்ட நிலையில் போர் நிறுத்தம் காரணமாக தற்பொழுது அமைதி நிலை திரும்பியுள்ளது. போர் நின்றாலும் இன்னும் பெரும்பாலானோர் அகதிகள் முகாமில் தஞ்சமடைந்துள்ளனர். அமீரக ஜனாதிபதி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிடும் வகையில் சிவரல்ஸ் நைட் ட்ரீ என்ற திட்டத்தின் கீழ் துபாயின் ஹமீரியா துறைமுகத்தில் இருந்து கடந்த ஜனவரி மாதம் 20ஆம் தேதி 5800 தொன் நிவாரணப் பொருட்களை சிறப்பு கப்பல் மூலம் பலஸ்தீன மக்களுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த கப்பலில் பலஸ்தீன மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், மருத்துவ பொருட்கள், பெண்களுக்கான சுகாதார பொருட்கள், உடைகள், சிறுவர் சிறுமிகளுக்கான பொருட்கள், போர்வைகள், தங்குவதற்குரிய முகாம்கள் அமைப்பதற்கான பொருட்கள் உள்ளிட்டவை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்தம் அமுலில் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பலஸ்தீன மக்களுக்கு தொடர்ந்து அனைத்து விதமான மனிதாபிமான உதவிகளையும் வழங்க அமீரக அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது.
ஆளில்லா விமான தாங்கி போர்க்கப்பலை ஈரான் முதன் முதலில் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் ஓராண்டிற்காக நீடித்த நிலையில் தற்பொழுது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த போரில் ஹமாஸிற்கு ஆதரவாக ஈரான் செயல்பட்டு வருகின்றது. மேலும் இஸ்ரேல் ஈரான் இடையே மோதல் போக்கும் அதிகரித்து வருகின்ற அதேவேளை ஈரான் மீது அமெரிக்கா பல்வேறு பொருளாதார தடைகளை விதிக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் கடற்படை பலத்தை அதிகரிக்கும் விதமாக ஆளில்லா விமான தாங்கி போர்க்கப்பலை ஈரான் முதன் முதலில் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளது. இந்த போர்க்கப்பலில் ஆளில்லா விமானங்கள் தவிர ஹெலிகாப்டர்கள், ஏவுகணைகளையும் பயன்படுத்த முடியும் என்று ஈரான் தெரிவித்துள்ளது. அடுத்து வருவன விளையாட்டுச் செய்திகள். 9வது ICC champion கிண்ண கிரிக்கெட் தொடர் எதிர்வரும் 19ஆம் தேதி ஆரம்பமாகும் நிலையில் தொடருக்கான நடுவர்கள் குழாம் ICCயினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 12 கள நடுவர்கள் மற்றும் 3 போட்டி மத்தியஸ்தர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த நடுவர்கள் குழுவில் இந்தியாவின் முன்னணி நடுவர் நிதின் மேனன் இடம்பெற வேண்டும் என ICC விரும்பியது. எனினும் தனிப்பட்ட காரணங்களுக்காக பாகிஸ்தான் பயணிப்பதில்லை என முடிவு செய்திருப்பதாக நிதின் மேனன் ICCயிடம் கூறியுள்ளார். அவரது இந்த முடிவை ICCயும் ஏற்றுக்கொண்டதால் அவர் நடுவர்கள் குழாமில் இடம்பெறவில்லை. இதில் இலங்கையைச் சேர்ந்த நடுவர் குமார் தர்மசேன மற்றும் போட்டி மத்தியஸ்தர் ரஞ்சகன் மடுகல்லே ஆகியோர் இடம்பெற்றனர். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கும் கொழும்பு பம்பலப்பிட்டி இந்து கல்லூரிக்கும் இடையிலான 14வது இந்துக்களின் சம்மர் கிரிக்கெட் போட்டி யாழ் இந்து கல்லூரி மைதானத்தில் இன்று காலை ஆரம்பமாகியுள்ளது. இந்த 2 நாள் கிரிக்கெட் போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற யாழ்ப்பாண இந்து கல்லூரி முதலில் துடுப்பாட்டத்தை தெரிவு செய்தது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.